Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா மகாபெரிவாளை பற்றி, வாராகியை பற்றி, அண்ட் நம்மளுடைய குலதெய்வம் மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கண் கண்ட தெய்வம் அல்லவா அவள் மகா மடப்புரத்து காளி. நிறைய பேர் அவளுடைய அட்ரஸ் கேட்டுருக்கான். நேத்தி கூட சொன்னேன் ஒருத்தருக்கு திரிபுவனத்தில் இறங்கி போகணும் அப்படின்னு சொல்லி. பேசும் தெய்வம் அவள், என்ன நினச்சாலும் நமக்கு சித்தி அடையக்கூடிய ச அடுத்து நடத்தி கொடுத்துருவோம் கண்டிப்பாக. அதனால அத்தனை சக்தி அவளுக்கு. மனசார யாராக இருந்தாலும் நம்பி வேண்டின்றேன்னா நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க, அவ்வளோதான் முக்கியம். நான் நம்ப வந்துட்டு நீ தான் எனக்குன்னு அவளை சரணாகதி அடைஞ்சிருங்க. ஒரு நாளைக்கு அப்படி தான் ஒரு தம்பதியர், அவர் கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கூடி ஆகலை. அவருடைய ஆம்பளையாளுக்கு ஆத்துக்காரருக்கு ரொம்ப முடியாமல் போயிடுது உடம்பு. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டின்னு போகிறா, யாருமே ஜவாப்து சொல்ல முடியாது, ரொம்ப முடியாத அவர் கண்டிஷனில் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். அப்புறம் எல்லா தெய்வத்துக்கும் குலதெய்வத்துலேருந்து எல்லா தெய்வத்துக்கும் அவள் நல்லா வேண்டிக்கிறா. அதுக்கப்புறம் தி திருப்பதிக்கு ஓரளவுக்கு எல்லாம் வேணும்னா செட்டில் ஆயிடுறார் அவர் கொஞ்சம். அதனால திருப்பதிக்கு போயிட்டு வரா அவ. நான் ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்து கொஞ்சம் அண்ணா ஆன உடனே நம்ம திருப்பி காஞ்சிபுரம் போய் மகாபெரிவாளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரிவாளை பார்க்கறதுக்கு வரா. வரிசையில் நிற்கிறார். அப்படியே மனசில் ஒரு ஆனந்தம், நம்ம நம்ம ஆத்துக்காரன் ரெக்கவரி ஆகி வந்துட்டாரே அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோடு அவள் நிற்கிறாவோ. அவரோட டேர்ன் வந்தோடனே அவர் பார்த்துட்டு பெரியவா நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி ஒரு திருமங்கல்ய கயிறு கட்டின்னு இருக்கா. அதில் வந்துட்டு ஒரு மஞ்சளை கட்டிக்கின்னு இருக்காவோ. நோக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறார் அவர். எங்கள் ஆத்துக்காரர் ரொம்ப முடியாமல் இருந்தார் பெரியவா, இப்போது கொஞ்சம் நன்னா ஆயிட்டார், அதனால தான் உங்களை வந்து ஆசீர்வாதம் வாங்கின்னு போகலாமேன்னுட்டு உங்கள்கிட்ட நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்கிறா. சரி, ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு என்னெல்லாம் பிரார்த்தனை உண்டோ அதெல்லாம் சாத்திட்டியோ நோ அப்படிங்கிறார் அவர். அப்போ தான் எல்லாருக்குமே தெரியும் அவள் என்ன வேண்டின்டானாக்க அவளுடைய திருமங்கல்யம் அப்படியே சரடோட தங்க சங்கிலியில் கோத்துன்றப்பாலே ஒரு சில பேர் அப்படியே கழட்டி அதை போட்டாவோ. அது மாதிரி வேண்டின்னு இருக்கா, எங்கள் ஆத்துக்காருக்கு நிவர்த்தி நல்லபடியாக ஆனாக்க இதை நான் சாத்திடுறேன்னு வேண்டின்னு இருக்கா. அதை போய் அவள் சாத்திட்டு வந்துட்டான். அது வந்துட்டு அவளுக்கும் அந்த தெய்வத்துக்கும் தவிர அவ ஆத்துக்காருக்கு கூட அது தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்த அவர் அழகாக சொல்லிடுறார். பெரியவா எனக்கு இதுவும் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் நேக்கும் மட்டும்தான் தெரியும் இந்த விஷயம், எங்கள் ஆத்துக்காருக்கு கூட தெரியாதே அப்படின்னு சொன்னோன்னா, பரவாயில்ல நீ வேண்டுதலையே கரெக்டாக நீ பண்ணிட்டட்டியா, இது ரொம்ப பெரிய விஷயம். எல்லாரும் வந்துட்டு தங்கம் இது காஸ்ட்லி, இது எப்படி போடன்னு தெரில, இதுக்கு பதில் நான் வேற ஏதாவது கொடுக்குறேன், இல்லை எனக்கு சரணை கழட்டுறதுக்கு மனசு வரல, அதனால இதுக்கு பதில் நான் வேற ஏதாவது தரட்டுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்பா. ஆனால் நீ வந்துட்டு உன்னுடைய என்ன வேண்டுதலையோ அது நிவர்த்தியான உடனேயே ஒரு இத்திரி ஒரு சந்தேகமோ ஒரு இதுவோ இல்லாமல் உடனே நேர பெருமாள்கிட்ட போய் அதை நீ சாத்திட்டு வந்துட்ட பத்தியா, அதுவே ரொம்ப பெரிய விஷயம். நீங்க ரெண்டு பேரும் தீர்க்க ஆயுசோட நன்னா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்றா. உடனே அவர் மடத்துல இருந்து அந்த திருமங்கல்யத்தையும் ரெண்டு குண்டையும் கொண்டு வா அப்படின்னு சொல்லி யார்ட்டையோ சொல்கிறா. மடத்தில் உள்ளவா கொண்டு வந்து கொடுக்குறா. அப்போ இதை போய் கோத்துண்டு வந்து நேக்கு நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே அவர் ஓரமாக போய் உக்காந்துட்டு அதை கோத்துண்டு வந்து அவள் நமஸ்காரம் பண்ணுறா. அங்கே இருக்கிறவ அத்தனை பேருக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு சில பேர் பொறாமையும் படுறா. ஏன்னா இப்பேற்பட்ட பெரியவா கையால் திருமங்கல்யத்தை வாங்கி அங்கேயே கட்டிக்கிட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணுறான்னா அது எப்பேற்பட்ட விஷயம்னு இல்லையா? ஸோ எல்லாரும் அவ்வளோ ஆச்சரியப்படுறா, நமக்கு இந்த பிராப்தம் நமக்கு யாருக்கும் கிடைக்கலையே, இவளுக்கு இப்படி கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்படுறா. எதுக்கு சொல்கிறேன்னாக்க, நம்ம ஒரு வேண்டுதலையை வச்சுட்டோம்னா அதை முடிஞ்ச வரைக்கும் அதை முன்னாடியே கூட செஞ்சிடலாம். ஏன்னா நம்பிக்கை இருக்குது நீ பண்ணுவேனோ, இல்லாட்டி அது நிவர்த்தியான உடனேயே பண்ணிடுங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம ஆப்ஷன் கேட்க பாங்கு இல்லை. இதுக்கு பிறகு இது இதுக்கு பதில் நான் அது தரட்டுமா அப்படின்னு தயவு பண்ணி கேட்காதீங்கோ. உங்களால் என்ன வேண்டின்றாலோ அதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பண்ணிடுங்க. அதே மாதிரி தான் நானே சொன்னேன் இல்லையா, அந்த அபுதாபிலேருந்து ஒருத்தர் வந்தால் நம்பி உங்களை இங்கே கோவிலுக்கு வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு வேலை பெரிய விஷயம் அது கிடைக்கும்னு சொல்லி சொன்னான். அதே மாதிரி அந்த இடத்துக்கு அவள் கோவிலுக்கு வந்துட்டு அவள் போயிட்டு விதின் டூ மந்த்ஸ் கூடியால அவளுக்கு வேலை கிடச்சிடுத்து. அதனால நீங்கள் எல்லாரும் நன்னா வேண்டிண்டு வேண்டுதலையை உடனே அதை சாத்திருங்கோ. என்ன நினச்சிட்டேளோ அதை உடனே பண்ணிட்டேன்னா உங்களுக்கு இன்னும் நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஏழைகளின் வேண்டுதலைக்கு ஏழு வருஷம் கெடு அப்படிம்பா. தெய்வமே வந்துட்டு ஏழு வருஷத்துக்குள்ள அதை பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கே சொல்றக்கா பெரியவா. அதனால ஏழு வருஷம் இருக்கே நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி தயவு பண்ணி நினைக்காதீங்கோ. நம்ம மனசளவில் என்ன நினைச்சாலும் அது தெய்வத்துக்கு கண்டிப்பான முறையில் தெரிஞ்சு போயிடும். நம்ம ம மனுஷ பக் அக்கம் பக்கத்தில் நம்ம ஏமாத்தலாம், தெய்வத்தை ஏமாற்ற முடியாது. அதனால என்ன வேண்டின்றாலும் தயவு பண்ணி அதை உடனே நீங்கள் நடத்திடுங்கோ. ஒன்று. ரெண்டாவது, சரணாகதி அடைஞ்சு வேண்டிக்கோங்க. கண்டிப்பான முறையில் நீங்கள் நன்னா இருப்பீர்கள். அரகர சங்கர ஜெய.